இப்ப சல்லி காசு கிடையாது. என்ன ஒருத்தர் மீட்டிங் கூட்டு போயிருக்காரு, அவரை நம்பி தான் போயிருக்கிறேன் நான். அவர் என்ன வா தம்பி போய் கூட்டத்துக்கு கூட்டு போறேன்னு அவர் வீட்டுக்கு கூட்டு போயிட்டு அவங்க ஊருக்கு அங்கே தங்க வச்சிருந்து இந்த மீட்டிங் நடக்குது வா உன்னை கூட்டு போறேன்னு கூட்டு போனார். அவரு கூட சேர்ந்துட்டு போனேன் நான். இறக்கி விட்டா வீட்டுக்கு வர முடியாது, பஸ் ஏறி ஒன்றும் கையில் காசு கிடையாது. அந்த மாதிரி நிலையில் இருக்கிறேன் பாருங்க. அப்ப அப்பதான் கேட்கிறேன், ஒன்றுக்கும் தாழ்ச்சி அடைவதில்லை, என்கிட்ட ஒண்ணுமே இல்லை. இவர் சொல்றதுக்கும் எனக்கு நடக்கிறதுக்கும் டோட்டல் ஆப்போசிட்டா இருக்குது. இங்க இருந்து அப்ப அங்க எப்படி போறது, என்ன மாதிரி இருக்கிறவன் அவரை மாதிரி எப்படி ஆகுறது யோசிக்க ஆரம்பிச்சேன் நான், என்னடா இதுன்னு. அப்புறம் தான் இந்த ரெண்டு கொரிந்தியர் நான்கு பதினேழு போன வாரம் பார்த்தோம் இல்லையா, அந்த வசனம் எனக்கு விளங்க ஆரம்பிச்சது. நான்கு பதினேழுல எப்படி சொல்லியிருக்கு பாருங்க, மேலும் காணப்படுகிறவைகளை அல்ல. காணப்படுகிறவைகள்னா என்ன? இந்த பாக்குற காலி பாக்கெட்டு, பதினஞ்சு ரூபா தான் பேலன்ஸ்ன்னு காமிக்கிற பாஸ்புக். சிலர் அதே பார்த்துட்டு பதினஞ்சு ரூபா தான் இருக்கு, பார்த்துக்கிட்டே இருந்தா மாறிடுமா? பதினஞ்சு லட்சம் ஆயிட போதா? கிடையாது. அது ஓரமா வையுங்க. அது இருந்த என்ன, இல்லாம போனா என்ன, பதினஞ்சு ரூபாய் அது இல்லையா? அதை போய் எடுக்கிறது கூட வெக்க கேடு. அப்ப அது ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. இல்லைன்னு நினைச்சுங்க, தூக்கி ஓரமா வைங்க. அதை வச்சுட்டு எதை தியானிக்கணும்? இங்க தியானிங்க. இங்க தியானிக்கும் போது இங்க என்ன சொல்லுது? நான் தாழ்ச்சி அடைவதில்லை, எனக்கு ஒரு குறைவும் உண்டாகுவதில்லை, ஓட்டாண்டியா இருக்க முடியாது. நானே நான் சகல ஐஸ்வர்யத்தினால் சம்பூர்ணத்தினால் நிறைந்திருக்கிறேன். அப்படிப்பட்டவனாக தேவன் என்னை உண்டாக்கி இருக்கிறார். அப்படித்தான் தேவன் என்னை டிசைன் பண்ணி இருக்கிறாரு, என்னை உருவாக்கி இருக்கிறாரு. அதுதான் அவருடைய டிசைன் பிரேம் ஒர்க், அப்படிதான் பண்ணியிருக்காரு. உள்ளத்தில் அந்த காட்சி வந்துருது. அப்ப காட்சி வரும்போது என்ன பண்ணுன்றார் அப்போஸ்தலனாகிய பவுல் ரெண்டு கொரிந்தியர் நாலு பதினேழுல, காணப்படுகிறவைகள் அல்ல அப்படின்னா காலி பாக்கெட்டை பார்க்காதன்னு அர்த்தம். காணப்படுகிறவைகள் அல்ல, காணப்படாதவைகளை. காணப்படாதவைகள்னா என்ன? காணப்படாதவைகள்னா நீங்க உள்ளத்துல வைத்திருக்கிற தரிசனம். இந்த வசனத்தின் மூலமாக உங்களுக்கு நிறைவை குறித்து செழிப்பை குறித்து உண்டாயிருக்கிற அந்த நோக்கங்கள் அல்லது அந்த தரிசனம், அந்த காட்சி உங்கள் உள்ளத்துல இருக்கு பாருங்க. அந்த காட்சி இருக்கிற காலி பாக்கெட்டை பார்க்காம இங்க இருக்கிற அந்த நிறைவையும் வெற்றியும் வாழ்வையும் காணுங்கள். காணப்படுகிறவைகள் அல்ல, காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கனமை உண்டாக்கு கனமையை உண்டாக்குகிறது. இருக்கிற காலி பாக்கெட்டை பார்க்காம இங்க இருக்கிற வசனத்தை பார்த்துட்டு இருந்தா, வசனம் வாக்கு பண்ணுகிறத பார்த்து கொண்டிருந்தா என்ன ஆகுமா தெரியுமா? இருக்கிற அந்த கஷ்டம் கூட லேசான கஷ்டம் மாதிரி தெரியும். ஒரு ரகசியம். இருக்கிற காசு இல்லைங்கிற அந்த கஷ்டம் கூட ரொம்ப லேசானதா தெரியும். பிரச்சனை கூட சீக்கிரத்தில் நீங்கிற பிரச்சனை ஆயிடும்.